நான் இன்றைக்கி காலை சாப்பாட்டுக்கு என்ன பார்க்க போகிறேன்னா ஒரு தோசை தான். அது வெறும் பச்சரிசி மாவு தான். நான் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை போட்டுடலாம். அது கூட ஒரு பல்லாரி பொடி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அஞ்சாறு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வத்தல் அள்ளி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோன்னா அது இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இது எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தோசை பதத்துலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அளந்து ஊற்றிக்கங்க. நான் அளந்து தான் வச்சுருக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிடணும். இதுக்கு வேறு எந்த ஒரு மாவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வீட்டில் திரிச்சு வச்சுருக்கோம்ல பச்சரிசி மாவு, அந்த மாவே போதும். கொஞ்சம் திக்காக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடலாம். இருக்கிற தண்ணியை ஊற்றும்போது நல்லா நல்லா கிண்டு கிண்டு கிண்டி கொடுக்கணும். கிண்டினா தான் அதில் உள்ள மாவு வந்து உள்ளே தங்காது, இல்லை மேலாட்டம் தண்ணியாக நின்றும். இந்த மாதிரி. இனி நம்ம தோசை சுடலாம். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். அந்த தோசைக்கல்லை வச்சுட்டேன். நீங்கள் இரும்பு கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இரும்பு கல்னால் ரொம்ப ஈஸியாக நல்லா வரும். இது இந்த மாவு தண்ணியாக இருக்கணும். உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு காணலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். ஆனால் நல்லா மாவு ஊற்றும் போது நல்லா கலக்கணும். ஏன்னா மாவு வந்து அரிசி மாவு வந்து கீழே வந்து அப்படியே அதில் கொஞ்சம் அப்படியே இருந்துக்கிடும். மேலே தண்ணி போல் இருக்கும். நல்லா கலக்கிட்டு நல்லா அப்படி கிண்டு கிண்டு கிண்டிட்டு கலக்கி அப்படி கோருங்க. கோரி அப்படியே அப்படியே ஊற்றுங்க. இந்த மாதிரி நல்லா முட்டை முட்டையாக வரும். இந்த மாதிரி ஊற்றணும். கொஞ்சம் இடைவெளி இல்லாமல் அப்படியே நல்லா ஊற்றுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதில் நல்லா எண்ணெய் ஊற்றணும். இது கொஞ்சம் லேட்டாகும் சுடுக. மாவு வெந்து அது கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் ஒரு மூடி போட்டாலும் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மூடி வேண்டாம், திறந்துச்சுனாலும் சுடலாம். நல்லா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரி, தோசை வேகட்டும். நான் ஒரு மூடி போட்டு வேக விட்டுருக்கேன். நீங்களும் அது மாதிரி மூடி போட்டு வேக விடுங்க. இந்த நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மூடி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். பரட்டி போட தேவையில்லை, இப்படியே எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா மொறு மொறுன்னு அவ்வளோ அழகாக வரும். இந்த மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த மாவை ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். நான் சுட்டு எடுத்துகிட்டு வரேன். சுட்டாச்சு, சுட்டு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாகவும் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் தோசை. இதுக்கு நம்ம தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு நான் இப்போ சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் தான்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேறு எந்த மாவும் சேர்க்க வேண்டியதில்லை, தனி பச்சரிசி மாவு தான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.